வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் இருபத்தி ஐந்து. என்னப்பா உங்க பொண்ணுக்கு சம்மதமா சம்மதமா சம்மதமா? தாலியை உயர்த்தி பிடித்தவாறு மூன்று முறை கூட்டத்தை பார்த்து கேட்டார் மாப்பிள்ளை. ஏன் கிட்ட கேட்டபடி பொண்ணு பக்கத்துல தானே நிக்குது, நேரா கேட்டுட வேண்டியதானே? யாரோ உறவுக்காரர் கேலி பேசினார். உடனே கூட்டத்தில் கொல்லென்ற சிரிப்பலை பரவியது. அதே தண்டுக்காரன் பாளையம் கோயில் திருவிழா. அதே தமிழினியும் ரமணபிரியனும் மகன் மகள் பேரன் பேத்தி உற்றார் உறவினர் புடைசூழ நின்றிருந்தனர். தாத்தா, உங்களுக்கு நடக்கிறது எண்பதாவது கல்யாணம்னாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? பேத்திகளில் ஒருத்தி ரமணனை பார்த்து கேட்டே விட்டாள். எத்தனையாவது கல்யாணமா இருந்தாலும் பொண்ணு சம்மதம் முக்கியம் கண்ணு என தன் நரைமீசையை முறுக்கினார் ரமணபிரியன். தங்கமயிலு, நல்லா யோசிச்சுக்கோ, இந்த பெட்ரமாக்ஸ் லைட்டே தான் வேணுமான்னு. இப்போ ஒன்று கெட்டு போகல, பேரன் நான் இருக்கேன், உனக்கு டெல்லியில இருந்து சூப்பரா ஒரு மாப்பிள்ளையை இறக்குறேன், நீ ஊ மட்டும் கொட்டு போதும் என தன் பங்குக்கு பாட்டி தமிழினியை கிண்டல் செய்து கொண்டிருந்தான் தமிழின்பன். ஓ, இதுதான் நீ போன்ல அடிக்கடி அந்த கொஞ்சம் கொஞ்சன தங்கமயிலா? அது சரி என திருமண கூட்டத்தில் நின்றிருந்த தமயந்தி பார்வையால் இன்பனிடம் வினவினாள். அவனும் ஆமாம் என்பது போல கண் சிமிட்டி சிரித்தான். அவருக்கு எசப்பாட்டு பாடாம கம்முன்னுடா, இருக்கிற கொஞ்ச நஞ்சமான மறுவாதையும் காத்துல பறக்க விட்டுடுவா போல என பேரனை அதட்டிய தமிழினியிடம் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லை. அதே மஞ்சளில் குளித்த முகம், ஐடெக்ஸ் பொட்டு இப்போது நாலனா காசு அளவு குங்கும பொட்டாக உருவெடுத்திருந்தது. அதே விபூதி பட்டை, நீண்ட கூந்தல் நரை விழுந்த கொண்டையாக மாற்றம் அடைந்திருந்தது. பிறக்கும் போதே அச்சு அசல் தமிழினியின் சாயலை கொண்டு பிறந்த பேரனை கையில் ஏந்திய ரமணன் அடைந்த இன்பத்துக்கு அளவே இல்லை. யோசிக்காமல் அவனுக்கு தமிழ் இன்பன் என பெயர் சூட்டிவிட்டார். சிறுவயது முதலே மற்ற பேரன் பேத்திகளைக் காட்டிலும் இன்பனுக்கு பாட்டி தாத்தாவிடம் தனி பிரியம். மரியாதை நிமித்தம் பாட்டனிடம் தள்ளி நிற்பவன் அதற்கும் சேர்த்து பாட்டியிடம் செல்லம் கொஞ்சுவான். தங்கமயிலு என்ற தாத்தனின் மனைவிக்கான பிரத்யேக அழைப்பை ஆரம்பத்தில் வெறுப்பேற்றவென கூப்பிட பயன்படுத்தினான் இன்பன். அதில் கடுப்பானாலும் அருமை பேரன் என்பதால் ரமணனால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. நாள் போக்கில் அது இன்பனின் ஏகபோக உரிமையாகி போனது. தங்கமயிலு, எனக்கு கேட்டரிங் பிசினஸ் தான் பண்ணணும், ப்ளீஸ் உன்ற மகன் கிட்ட பேச என கண்ணை கசக்கிய பேரனை கண்டு தமிழினிக்கு உருகிவிட்டது. கணவனை ஒரு பார்வைதான் பார்த்தாள் தமிழினி, அவ்வளவுதான்.
கம்ப்யூட்டர் படிப்பு படிச்சுட்டு சமையல்காரனாக போறியா என இடக்கு பேசிய மகன் சக்திவேலிடம் பேரனுக்காக சிபாரிசுக்கு நின்றார் ரமணன். வீட்டுக்கு பெரியவர், அவர் தலையிடும்போது என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் எங்கு கொண்டு போய் விடுமோ என முணுமுணுத்தார் சக்திவேல். அதன் பிறகு தன் மகனின் புது தொழிலை முழுதாக ஆதரிக்காவிட்டாலும் கரித்து கொட்டுவதை நிறுத்தினார். அந்த புள்ளைய பார்த்தது ரொம்ப பிடிச்சு போச்சு தங்கமயிலு, ஏதாவது பண்ண. அண்மையில் தமயந்திக்காக ஏங்கியவாறு பேரன் நின்ற போதும் அப்படித்தான். அடுத்த நொடி ரமணனின் தலையை உருட்டினார் தமிழினி. பேரனின் காதலுக்கு பாலம் அமைத்து திருமண பந்தத்துக்கு வித்திடுவதற்குள் ரமணனுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நரைமுடியும் கொட்டிவிட்டது. தங்கமயில தங்கமயிலன்னு என் பொண்டாட்டிய மொத்தமா கவுத்து போடுறான். இந்த விவரம் எனக்கு வயசு காலத்துல இருந்திருந்தா நான் எப்படியோ பொழைச்சிருப்பேன் என ரமணனால் மனதோடு நொடித்து கொள்ளத்தான் முடிந்தது. சத்தமாக பேசி அதற்கும் பேரன் ஒரு பஞ்சாயத்து இழுத்து வைத்தால் மனைவியிடம் யார் பேச்சு வாங்குவது? அப்போது சுற்றத்தின் கிண்டல் கேலியை மீறி ஒலித்தது ஐயரின் குரல். நல்ல நேரம் போகுது, கெட்டி மேளம் கெட்டி மேளம். நாதஸ்வர தவிலிசை முழங்கியது. இம்முறை சுற்றும் புடை சோழ தமிழினியின் சம்மதத்துடன் அவள் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டார் ரமணபிரியன். இருவர் முகமும் சந்தோஷத்தில் விகசித்தது. சகல சம்பிரதாயங்களுடன் நடைபெற்றது தமிழினி ரமணப்பிரியனின் எண்பதாவது திருமண வைபவம். முதலில் மகன்களான வெற்றிவேலும் சக்திவேலும் தத்தமது மனைவிமாருடன் ரமணப்பிரியன் தமிழினி பாதம் பணிந்து ஆசீர்வாதம் பெற்றனர். அதைத் தொடர்ந்து அவர்களின் பிள்ளைகள் ஜோடியாக வரிசையில் நின்றனர். அன்று அலுவலகத்தில் தமயந்தியிடம் மனம் விட்டு பேசிய பிறகு இன்பன் அத்தோடு நிறுத்தவில்லை. நம் வாழ்வின் அனுபவங்களும் மனிதர்களும் கற்றுத்தரும் பாடங்கள் எண்ணங்களாக மாறி திடமான நம்பிக்கையாக உருக்கொள்ளும். தமயந்திக்கு கூட அப்படித்தான். அதை ஒரு நாளில் மாற்றிவிட இயலாது என இன்பன் நன்றாகவே அறிந்திருந்தான். எனவே மனதை தெளிவாக்க உதவும் யோகா தியானம் என அவளை சேர்த்து விட்டான். அத்தோடு தங்கள் குடும்பத்தின் அச்சாணியாக விளங்கும் மூத்த ஜோடியின் வாழ்க்கையை தான் கேட்டு அறிந்தவரை சொன்னான். எங்க தாத்தாவும் பாட்டியும் அடிமட்டத்திலிருந்து வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்க. எங்க தாத்தா கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வளர்ந்தவர். பாட்டி யாரோ பண்ண தப்புக்கு அத்தனை ஏச்சு பேச்சு வாங்குச்சு. ஆனா ஒரு புள்ளியில அவங்க சேர்ந்தாங்க. சேர்ந்தவங்க சண்டை சச்சரவு வந்தாலும் இன்னைக்கு வர சுக துக்கத்துல விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க. கதை கதையாக சொன்னான். அடிக்கடி இன்பன் சொல்லும் love is not a feeling but a commitment என்பதன் அர்த்தம் அவர்களின் கதையை கேட்டபோது புரிந்தது. அந்த ஆரம்ப கட்ட ஈர்ப்பும் கவர்ச்சியும் முதிர்ந்தாலும் உன் வாழ்வு முழுமைக்கும் நான் உடன் வருவேன் என எடுக்கும் சத்திய பிரமாணத்தில் உறுதியாக நிலைப்பதில் இருக்கிறது உண்மையான நேசம். அவளின் இந்த பயம் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தமிழினி மற்றும் ரமணப்பிரியனின் வாழ்க்கை கதை ஒரு ஐம்பது சதவீதம் கரைத்தது. அதோடு இன்பனின் அனுசரணையும் அன்பும் திரும்ப திரும்ப நம்பிக்கையை விதைக்கும் வார்த்தைகளும் சேர தன் நம்பிக்கை சார்ந்த எண்ணங்களை மாற்றும் முயற்சியில் தீவிரம் காட்டினாள் தமயந்தி.
அப்படி இப்படி என பெரியவர்களின் தலையீட்டில் பெண் பார்க்கும் படலம் சிறப்பாக நடந்துவிட நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறித்தனர். அந்த மாத கடைசியில் நடக்க இருக்கும் தங்கள் வீட்டு பெரியவர்களின் எண்பதாவது திருமண வைபவத்துடன் சேர்த்து நடத்திட முடிவானது. சிவகாமிக்கும் நரேனுக்கும் ஏக சந்தோஷம். இரண்டு விசேஷ ஏற்பாட்டுக்கும் தானே பொறுப்பு எடுத்து செய்வதாக சொன்னார் சிவகாமி. செலவு மட்டும் இரு வீடும் பங்கிட்டுக் கொள்ள முடிவானது. உன்னை எங்கெல்லாம் தேடுறது, வா போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம். அடுத்து நம்ம நிச்சய ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டோம் என அவளை தேடிக்கொண்டு வந்தான் தமிழன்பன். இதெல்லாம் தன் வாழ்வில் தான் நடக்கிறதா? ஆயிரத்தெட்டாவது முறையாக தன்னைத்தானே கேட்டு கிள்ளி பார்த்து கொண்டாள் தமயந்தி. கனவில் மிதப்பது போல அவனுடன் மேடை ஏறி ரமணன் தமிழினியிடம் ஆசி பெற்றாள். நூறு வருஷம் சீரும் சிறப்புமா வாழ்வாங்கு வாழணும் என தலையில் கை வைத்து ஆசி தந்து கட்டி அணைத்தனர். இவர்கள் இறங்கி செல்ல அடுத்து பூஜா நரேன் ஜோடி மேடை ஏறியது. அந்த ஜோடியையும் மனதார வாழ்த்தி தமிழினிக்கு அவர்களின் முக இறுக்கம் மனதை தைத்தது. கணவனிடம் தனியாக இது பற்றி முறையிட சிரித்தார் ரமணப்பிரியன். என்னங்க எனக்கு இதுங்க கிட்ட எதுவோ சரியா படலைங்கிற சிரிக்கிறீங்க? பொண்ணு எடுக்கிற இடம்னாலும் எல்லாம் நம்ம பசங்க தானுங்க. சிவகாமி கிட்ட கேட்டு பார்க்கலாமா என அவசரப்படுத்தினார். ஆட எதுக்கு பதற? முட்டிக்கிட்டு நின்னாலும் எங்கேயும் எதையும் ரெண்டு பேரும் வெளிக்காட்டிக்கிறது இல்லை. அவங்களே முட்டி மோதி சேரட்டும், தேவைப்பட்டா மட்டும் எடப்படுவோம். இன்பன் கிட்ட இதுங்க மேல ஒரு கண்ணை வைக்க சொல்லு என கூறி அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் ரமணன். அடுத்தடுத்து ரமணனின் உற்ற நண்பனான சேகர் வனஜா குடும்பம், பாப்பம்மாள் அக்கா என வரிசையாக வாழ்த்தினர். அவர்களிடமெல்லாம் முகம் கொள்ளாத அளவு புன்னகையுடன் ரமணனும் தமிழினியும் பேசினர். அவங்க தான் சேகர் தாத்தா. எங்க தாத்தாக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஹேமச்சந்திரன் மாதிரின்னு வச்சுக்கோயேன். கூட நிற்கிறது பாப்பம்மா பாட்டி, ரொம்ப நல்லவங்க. எங்க தாத்தாவும் பாட்டியும் முட்டை கடை வச்சு வாழ்க்கைய ஆரம்பிச்சப்போ ரொம்ப உதவியா இருந்தாங்களாம். இப்போ அவங்க பொண்ணோட ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க. ஏதாவது விசேஷம்னா வந்து போவாங்க. கீழே நின்று கொண்டு வைத்த கண் வாங்காமல் மூத்த ஜோடிகளையே பார்த்து கொண்டிருந்தாள் தமயந்தி. எங்க தமிழினி பாட்டிக்கே கொஞ்சம் வருஷம் கழிச்சுதான் எங்க பெரியப்பாவும் அப்பாவும் பிறந்தாங்களாம். தாத்தா லைனுக்கு முட்டை விநியோகத்துக்கு போயிட்டா கடை பிள்ளைங்கன்னு எல்லாம் பாட்டி தான். உங்க அம்மா கூட தனி மனுஷியா உங்களை வளர்த்ததை கேள்விப்பட்டு எங்க வீட்டில் எல்லாருக்கும் அதான் அவங்க மேல தனி மரியாதை. அப்பா பெரியப்பா படிப்பு முடிஞ்சதும் வியாபாரத்தில் இறங்கிட்டாங்க. சின்னதா முட்டை சில்லறை மளிகை கடையாக ஆரம்பிச்சு தாத்தா பெரிய அளவில் மளிகை கடையாக மாற்றிருந்தாரு. அதை இவங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸாக மாற்றினாங்க. என்னதான் குடும்ப பிஸ்னஸ் இருந்தாலும் நம்ம பேர் சொல்கிற மாதிரி தொழில் தொடங்கணும்னு தனியாக வந்து நலபாகத்தான் ஆரம்பித்தேன். இன்பன் பக்கத்தில் நின்று சலசலக்க தமயந்தின் சிந்தை முழுவதும் தமிழினியும் ரமணனும் நிறைந்து கிடந்தனர். ஒரு கட்டத்தில் தன் பேச்சில் அவள் கவனமில்லை என புரிந்தவன் யாரும் அறியாமல் அவள் கையை நறுக்கென்று கிள்ளினான்.
ஆ, ஏண்டா கல்யாண என அடிக்குரலில் கடிந்து கொண்டு கையை தேய்த்தாள் தமயந்தி. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடானா வெச்ச கண்ணு வாங்காம எங்க தாத்தா பாட்டியே பார்த்துக்கிட்டு நின்னா என்ன அர்த்தம்? கடுப்பாக ஒலித்தது அவன் குரல். தமயந்தி அதற்கு பதில் சொல்லாமல் மீண்டும் ரமண பிரியனையும் தமிழினியையும் பார்த்து, உண்மையிலேயே கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம்தான் இவங்களோடது இல்ல என ஆர்வம் பொங்க சொன்னாள். அதை கேட்ட இன்பனின் மனம் கனிந்தது. அவங்க மனசு நிறைஞ்சு வாழ்ந்தவங்க, அதான் அவங்க ஜோடி பொருத்தம் கண்ணை நிறைக்குது. நாமளும் ஒரு நாள் இது போல நிப்போம், ஜஸ்ட் வெயிட் என ஆதுரமாக அவள் தோள் அணைத்தான். நிஜமா? கண்களில் நம்பிக்கை ஒளிர கேட்டாள் தமயந்தி. என் அழகு ராஜாத்தி, எவ்வளவு நெஞ்சம்னு தனியாவா காட்டுறேன் என கூறி கண் அடிக்கவும் பெண்ணின் முகம் அந்திவானமாக சிவந்தது. அவன் வார்த்தைகள் பலித்தமாகட்டும் என்பது போல கோயில் மணி ஒலித்து ததாஸ்து என வாழ்த்து சொன்னது. சுபம். நீங்கள் இதுவரை கேட்டது எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கதை முடிவுற்றது. இக்கதையில் வந்த நரேந்திரன் மற்றும் பூஜா தம்பதிகளின் வாழ்க்கை.